போற்றி. ஓம் சிவமகாவாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா வாலை சித்தர் சபையை போற்றி. என்னுடைய மனைவிற்கு உடல்நிலை குணமடைய வழிகூறுங்கள்.
உயர் இறைமகா சபைதனிலே நல்நிலையாய் உயர்நிலை நோக்கிய நற்பயணம் மேற்கொண்டு இறை சித்தனோடு இறைமகா வாலை சித்தனோடு வாலை சித்தன் என்னும் நாமம் புழங்கப்படாத காலகட்டங்களில் இருந்து சபை நாடி சபையோடு சபைக்குள் சபையாய் சபையின் அங்கமாய் வலம் வந்த சீடனே உம்மையும் இல்லாளையும் அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக யாம் உரைத்தவாறு வழங்கிய ஆசிதனிலே நிதர்சனமாக இவனுக்கு எத்தகைய ஆற்றல் எங்கிருந்து பெறப்பட்டது, எதனால் இங்கு வந்து அமர்ந்து சற்சங்க நிகழ்வு நிகழ்த்தி கொண்டிருக்கின்றான், பிரபஞ்ச மகாசபையினுடைய அருள்நிலை என்ன, இதனுடைய ஆற்றலின் பின்னணி என்ன என்பதை நன்கு அறிந்த சீடனே, நன்கு அறிந்த சீடர்களின் முதன்மை சீடனே வாழ்த்துகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுகாரும் சிவமகா வாலை சித்தன் உரைத்தான், விஸ்வாமித்திரன் உரைத்தான், அகத்தியன் உரைத்துக் கொண்டிருக்கின்றோம். சபை நாடி வாருங்கள், அனுக்கிரகம் பெருங்கள், ஆற்றல் அங்கு அமிழ்ந்திருக்கின்றது என்று. அவ்வாறு அங்கு ஆற்றல் அமிழ்ந்திருப்பதற்கும் அற்புதமான நிலை பெறுவதற்கும் சிவசூட்சம நூல் கிடைப்பதற்கும் அடி ஆணி வேர்நிலை என்ன என்னும் அற்புதமான சூட்சமத்தை அறிந்த சீடனும் நீயே என்று வாழ்த்தி மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள்நிலையாய் இவனோடு பயணப்பட்ட அற்புதமான சீடன் ஒருவன் இங்கும் வந்து அமர்ந்திருக்கின்றான்.
பாப்பையா அவர் எங்க இருக்காரு?
ஏற்றம் கொண்டு அற்புதமாக இச்சபை துவங்கிய காலம், சபை என்ற நாமம் துவங்காத சபை என்ற நாமமே வழங்கப்படாத காலகட்டங்களில் ஜீவ ஏடுகளின் மூலமாக இவனோடு இவன் உரைத்தான் அல்லவா பாடகன், பாடகன் உரைத்தான் அல்லவா, இவன் கண்களில் அத்தகைய கனிவை கண்டோம் என்று. அத்தகைய கண்களின் கனிவை முதலில் கண்டவன் இவன் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
நிச்சயமாக கோவில் மாநகரில் செண்பகவள்ளி பூவனநாதன் உடனுரையாக அமர்ந்திருக்கும் ஆலயத்தின் அருகாமையில் இருந்த ஜீவ ஏடு தலத்திலே இவனுடைய திருவுருவ படத்தை, சித்தனுடைய திருவுருவ படத்தை புனரமைத்து வடிவமைத்தவன் இவன் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கிறான்.
ஓம் அகத்தீசாய நமக.
இவன் சித்த உடை உடுத்தாத காலத்தில், சிவ உடை காவி உடை தரிக்காத காலங்களில் இவனை சிவமாக கண்டவர்கள் இவர்கள் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இச்சீடர்களெல்லாம் இல்லை, அமர்ந்திருக்கும் சீடர்களெல்லாம் இல்லை.
பன்னெடும் காலமாக சபைதனிலே ஒன்றாக பயணித்து அற்புதமான ஆசிகள் பெற்று அனுக்கிரக நிலையும் பெற்று இல்ல நிலைகளில் உயர்வு பெற்றும் வளர்ந்தவர்கள், வாழ்ந்தவர்கள், வாழ்ந்து வருகின்றவர்கள் இச்சீடர்கள் என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான சீடர்களை பிரபஞ்ச மகாசபை என்றென்றும் தன் நினைவில் கொண்டிருக்கும், அகத்தியனுடைய நினைவிலிருந்து அகலாமல் இருக்கும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சபையோடு நற்பயணம் இவனோடு பல்வேறுபட்ட சீடர்கள் ஒன்றாக பயணித்து ஆங்காங்கு அமர்ந்திருந்த பொழுதும் சபையினுடைய சூட்சம தொடர்பில் தான் இருக்கின்றார்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக நற்சீடனாக பொற்சீடனாக பொன்னம்பல மகாசபையினுடைய முதன்மை சீடர்களாக சீடனாக வலம் வந்தவனே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு முழுமதி நன்னாள் அன்று சபை நாடி உமது இல்லாளுக்கு வருவதற்குரிய வாய்ப்புகள் இல்லை எனினும் இருவரும் வந்தால் உச்சிதம் இல்லை எனில் நீரும் இல்லாளும் ஒருவராக வந்திருந்து வாசி பெருநாளில் அதிகாலை வேளையில் பிரம்ம முகூர்த்த வேளையில் உமது இல்லத்திலிருந்து புறப்படுகின்ற பொழுது உமது இல்லத்திலிருந்து புறப்படுகின்ற பொழுது முதல் நாள் வந்து அங்கு அத்தகைய சபைதனிலே தங்கியிருந்து இரவு முழுவதும் தங்கியிருந்து ஏற்றமுடன் அன்றைய இரவு நடைபெறுகின்ற சூட்சம சயன ஆசி நிலைகளுக்குள்ளெல்லாம் உம்முடைய ஆழ்நிலை மனதினை கொண்டு வைத்து அற்புதமாக சபைதனை முழுவதுமாக முதல் நிலையில் நீர் எவ்வாறு முதல் நிலையில் சித்தனை முதலில் ஏற்று நின்றாயோ அதுபோல் ஏற்று நின்று இல்லாலோடு அற்புதமாக புனர்ஜென்ம கோமாதா பூஜை காண்கின்ற பொழுது இல்லத்திலிருந்து புறப்படுகின்ற பொழுது ஒரு எலுமிச்சங்கனியை இல்லத்திலிருந்து வெளிவந்து இரண்டாக பிரித்து ஒன்றை இடதுபுறம் ஒன்றை வலதுபுறம் எறிந்துவிட்டு திரும்பி பார்க்காது இல்லத்திலிருந்து புறப்பட்டு சபை நாடி வந்து சபையில் இருக்கும் முழுமதி நன்னால் அன்று கோமாதா பூஜை கண்டு கோமாதா பூஜைக்குரிய வஸ்திர நிலைகள் உதிரி மலர் கைங்கரியங்களை நீர் ஏற்று ஏற்றமுடன் அங்கு நடக்கின்ற அபிடேக திருநீற்று அபிடேகத்தினை கண்டுகளித்து அத்திருநீற்று அபிடேகத்திற்குரிய அன்றைய அபிடேகத்திற்குரிய கைங்கரியத்தை நீர் உமது கரத்தால் ஏற்று பெற்று சித்தன் ஆற்றுகின்ற திருநீறுதனை நீர் பெற்று சித்தன் பரிவார தெய்வங்கள் கன்னிமூல ஆனைமுகனு உள்ளிட்ட அத்தகைய பரிவாரங்களுக்கு ஆற்றுகின்ற திருநீர்களை மொத்தமாக நீர் பெற்றுக்கொண்டு உமது இல்லத்தில் வைத்து தொடர்ச்சியாக ஒரு மண்டல நாட்கள் அதிகாலை வேலைதனில் பிரம்ம முகூர்த்த வேளையில் ஒரு விளக்கேற்றி இவன் உரைத்தவாறு அகல் விளக்கேற்றி சபையிருக்கும் திசை நோக்கி நின்ற அகத்திய நாமத்தினை மூவேலு முறை அற்புதமாக இருவரும் உச்சரித்து இருவருக்கு ஒருவர் உச்சிதம் இல்லையெனில் ஒருவர் உச்சரித்து அற்புதமாக வலம் வருகையில் படிப்படியான நிலைகள் நிச்சயமாய் நிதர்சனமாய் நித்தியமாய் சத்தியமாய் அகத்தியன் அகற்றுவோம் மாற்று நிலை என்று யாம் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். யாம் உம்முடைய சரணாகதி, உமது பணிவு, உம்முடைய பயணம், உம்முடைய தவம், உன்னுடைய யோகம், சித்தனோடு நீர் ஆற்றிய அற்புதமான பயணங்களின் ஒட்டுமொத்த அத்துணை சரணாகதி புண்ணிய நிலைகளை எல்லாம் தாரை வார்த்து அந்நிலை மாற்று நிலை அகழ்வதற்குரிய ஆசியை அகத்தியன் வழங்கி மகிழ்கின்றோம் உமக்கு.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னுடைய குலதெய்வ நிலையும் உன் முன்னோர் மூத்தோர்களுடைய ஆசியோடு அற்புதமாக முழுமதி நன்னாள் அன்று ஏற்றம் பெறுகின்ற ஆசிகள் பெறுகின்ற அந்நாளில் இருந்தும் இந்நாளில் இருந்தும் அனுக்கிரகம் துவங்குகின்றது என்று அகத்தியன் அகமகிழ்வோடு அற்புதமான புலகாங்கித நிலையோடு ஆசி வழங்கி மகிழ்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
செல்லும் பொழுது திருநீற்று சாம்பலும் பெற்று வேல் இருக்குமெனில் வேலும் பெற்று திருநீற்று சாம்பல் பெற்று பால திரிபுர சுந்தரியினுடைய திருவுருவ படம் இருக்குமெனில் அதையும் பெற்று தன் இல்லத்தில் வைத்து அற்புதமாக வணங்கி வருக. அகத்திய நாமம் மறவாது சிவமகா வாலைச்சித்தன் நாமம் உச்சரிக்க ஏற்றம் நிச்சயம் என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. வேலு திருநீர் அன்னைக்கு வாங்கிட்டேல்ல? பாலதிரிபுர சுந்தரி படம் இருக்கா என்னன்னு தெரியல.